அன்று பகல் சாப்பாட்டு நேரம்.
அன்று பகல் சாப்பாட்டு நேரம். ஆபீஸின் கண்ணாடி கதவை தாண்டி தோட்டத்து மதில் சுவருக்கு அப்பால் சிறிதளவு கண்களுக்கு புலப்பட்ட நெடுஞ்சாலையை வெறித்து கொண்டிருந்தாள் அவள். போக்குவரத்து நெரிசல் குறைந்த நேரமென்றாலும் ஓயாது இரு பக்கமும் வாகனங்கள் ஓடிய வண்ணம் இருந்தன. சாப்பாட்டு நேரத்தில் மருத்துவமனையின் முன் கதவை சாத்தி தாளிட்டு விட்டு யாரும் உள்ளே புக முடியாதபடி நின்று கொண்டிருப்பான் ஒரு காவலாளி. டாக்டர் அம்மா உத்தரவு பெற்றவர்களும் மருத்துவமனையில் வேலை பார்க்கிறவர்கள் மட்டுமே தான் உள்ளே வரவும் வெளியே போகவும் கூடும். நோயாளிகளை பார்வையிட வருகிறவர்கள் பிற்பகல் 4 மணிக்கு மேல்தான் அனுமதிக்கப்படுவார்கள். முன்னதாக வந்துவிட்ட சிலர் தோட்டத்து மரத்தடியில் அங்கும் இங்கும் கும்பலாக உட்கார்ந்திருந்தனர். மல்லிகா 10 நாட்கள் பெங்களூரில் தன் சகோதரி வீட்டில் ஓய்வாக தங்கியிருக்க லீவு எடுத்துக்கொண்டு போயிருந்தாள். அவள் சென்று 2 தினங்கள் கூட ஆகவில்லை. அதற்குள் அந்த ஆபீஸ் அறையே வெறுமையாகிவிட்டது போன்றதொரு திகைப்பை கொடுத்தது. அவளுடைய அதட்டலான பேச்சுக்கள், களீர் சிரிப்பு, வளவளவென்று அளந்த கதைகள், இவைகளை பற்றி கொண்டுதானே அந்த ஒரு வருஷ காலம் தன் மாபெரும் இழப்பின் துயரத்தை அவள் சிறிது மறக்க முடிந்ததும், மல்லிகாவின் அருகாமையும் துணையும் இல்லாதிருந்தால் அவள் துக்கத்திலே ஒடிந்து போய் சித்தம் கலங்கிவிட்டிருப்பாளே. ஆபீஸில் மல்லிகா, வீட்டில் செல்வி, இரண்டு பேரும் இரண்டு தாங்கும் கரங்கள் போல் தோய்ந்து போன அவளது உணர்வுகளை அவ்வப்போது தூக்கி நிறுத்தி வைக்க எத்தனை உதவி புரிந்தனர். எழுந்திரு, சாப்பாட்டு நேரம், டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கொண்டு புறப்படு. ஆபீஸ் அறையிலேயே கைதி போல் ஏன் அடைபட்டு கிடக்கணும்? தோட்டத்திலே அந்த மரத்தடியிலே போய் பிக்னிக் போல் உட்கார்ந்து சாப்பிடுவோம். வற்புறுத்தி மல்லிகா அவளை தினமும் அழைத்து செல்வாள். கூடவே தான் கொண்டு வந்திருக்கும் பிளாஸ்டிக் குடையை திறந்து பிளாஸ்கிலிருந்து சூடான பாலை 2 டம்ளர்களில் பகிர்ந்து நிறைப்பாள். எங்க அம்மா எனக்கு சப்பாத்தியும் சப்ஜியும் டிஃபனாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. நீ என்ன கொண்டு வந்திருக்க? தயிர் சாதமா? பேஷ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல நீ சப்பாத்தியை சாப்பிடு. இதோ பார் சாம்பவி, நாம் சாப்பிடாமலா தூங்காமலா இருக்கிறோம்? செத்து போனவங்க திரும்பி வரமாட்டாங்க. உனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நீ இந்த துயர சம்பவத்தை மறக்கத்தான் முயற்சிக்கணும். வேற வழியே கிடையாது. இந்த உலகத்துல பிறந்தவங்க எல்லோருமே ஒரு நாளைக்கு போக வேண்டியவங்க தானே. சே சே, கண்ணீரை துடைச்சிக்கோ. அங்கே பார், அந்த செம்பருத்தி பூ எத்தனை அழகாக இருக்கு. இந்த மாதிரி மஞ்சள் நிறம் கொஞ்சம் அபூர்வம்தான். டாக்டர் அம்மாவுக்கு செடி கொடிகள் மேல் கொள்ளை ஆசை. அதனால்தான் இந்த மருத்துவமனை முன்பக்கத்து தோட்டத்தை இவ்வளவு அழகாக அமைச்சு பாதுகாக்கிறாங்க. நமக்குத்தான் அப்படியெல்லாம் வாழ வாய்ப்பில்லை, வசதி இல்லை. இங்கே இவங்க அமைச்சிருக்கிற தோட்டத்தை அழகையாவது பார்த்து அனுபவிக்கலாமே. அதை தடுத்து நிறுத்த யாரும் இல்லை.
சப்பாத்தி எப்படி இருக்கு? சப்ஜி கொஞ்சம் காரமா இருக்கும். சாப்பிடு. குழந்தைக்கு சொல்வது போல் கெஞ்சி கொஞ்சி மிரட்டி சாப்பிடச் செய்வாள். ஏதாவது கதை சொல்லிக்கொண்டே அவளது கவனத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டே இருப்பாள். மல்லிகா மட்டும் இல்லாதிருந்தால் அவள் அந்த துயரத்தை எப்படித்தான் சகித்து கொண்டு அத்தனை நாட்களையும் தள்ளியிருப்பாளோ. வீட்டிற்கு போனால் அங்கே வேலைக்காரி செல்வி. படிப்பு வாசனை இல்லாத கிராமத்து பெண்தான் செல்வி. ஆனால் அவளுக்குத்தான் அவர்கள் குடும்பத்தின் மேல் எத்தனை பிடிப்பு, என்ன அன்பு. நளினியின் மரணத்திற்கு பின் அவள் பயந்தபடியே அப்பாவுக்கு நெஞ்சி வலி மறுபடியும் வந்துவிட்டது. மகளுக்கு இறுதி சடங்கெல்லாம் செய்து முடித்துவிட்டு ஈர வேட்டியுடன் சொட்ட சொட்ட உள்ளே வந்த ராமபத்ரன் மனைவியை கண்டதும் ஹோவென்று கதறிவிட்டார். காமு, நளினிக்கு பெரிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். இனிமே எந்த பயலும் அவளை வந்து பார்க்க வேண்டாம். நமக்கு தொல்லை கொடுக்க வேண்டாம்னு அவள் போயிட்டா. அவள் போயே போயிட்டாள் என்று அவர் அலறிய போது அம்மாவும் அவளும் குமுறி அழுது கொண்டு அப்பாவை கட்டி கொண்டு ஓலமிட்டனர். அப்பொழுது அவருக்கு நெஞ்சுவலி ஆரம்பித்து விட்டது. அன்று இரவு அவருக்கு தாங்கவே முடியவில்லை. வலியில் துடித்து போய்விட்டார். டாக்டரை அழைத்து வர கௌசிக் ஓடினான். மைல்ட் ஹார்ட் அட்டாக், ஆஸ்பத்திரியில் அனுமதிப்பதுதான் நல்லது என்றார் டாக்டர். ராமபத்ரன் பிடிவாதமாக மறுத்துவிட்டார். ஆஸ்பத்திரி, பிணக்கிடங்கு, சுடுகாடு என்று உழன்று விட்டு வீடு திரும்பியிருந்த அவருக்கு தமது மனைவி மக்களிடையே வீட்டிலேயே தம் உயிர் போகட்டும் என்றதொரு பிடிவாதம். டாக்டர் சொன்னபடி அவரை கவனித்துக் கொள்ள அம்மா 3 வாரம் வீட்டிலேயே தங்க நேரிட்டது. நோயாளிக்கு பணிவிடை செய்தபடி வீட்டு வேலைகளையும் செய்ய அவளால் முடியவில்லை. அத்துடன் லேசாக அவளுக்கு வயிற்று வலி வேறு வந்து தொந்தரவு கொடுக்க தொடங்கியது. துன்பம் வரும்போது தனித்து வருவதில்லை என்பது அவர்கள் விஷயத்தில் எத்தனை உண்மையாகவே இருக்கிறது. நளினியின் மரணம், அப்பாவின் ஹார்ட் அட்டாக், அம்மாவுக்கு வயிற்று வலி, வீடு ஒரே அலங்கோலம். அப்போதுதான் வேறு வழியின்றி இடிந்து கிடந்த அவுட் ஹவுஸ் சுவர்கள் மீது ஓலை கூரையை போட்டு கொடுத்து வீடு கூட்டும் செல்வியையும் அவள் கணவனையும் அங்கேயே தங்கும்படி ஏற்பாடு செய்தனர். செல்வி அம்மாவுக்கு உதவியாக நாள் முழுவதும் பாடுபட்டு உழைத்தாள். அவள் கணவன் தோட்டத்தை கொத்தி சீர்படுத்தி ஒரு பக்கம் காய்கறி பயிரிட்டதுடன் வீட்டின் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருந்தான். அப்பாவின் ஸ்கூட்டரை துடைத்து கொடுத்தான். கடைகளுக்கு போய் வந்தான். அவசரத்துக்கு ஆட்டோ பிடித்து வந்து கொடுத்தான். ஆனால் இடையே அவன் அக்கம் பக்கத்து பங்களா தோட்டங்களிலும் வேலை செய்து கொஞ்சம் சம்பாதித்து கொண்டான். நளினியின் இழப்பால் குடும்பத்து கூட்டு வருமானத்தின் ஒரு பெரும் பகுதி குறைந்து விட்டிருந்தது. வேலைக்கு முழு மாதமும் போகாததனால் அப்பாவின் சம்பளத்தில் பெரும் பங்கு பிடிபட்டு போயிற்று. நாள் முழுவதும் வேலை பார்த்த செல்விக்கு கூடுதலாக சம்பளமும் சாப்பாடும் கொடுக்க வேண்டியிருந்தது. கடனுக்கு கட்ட வேண்டிய வட்டி, இன்சூரன்ஸ், டாக்டர் பில் என்று திரும்பி பார்க்கும் முன் செலவுகள் கியூவில் வந்து பயமுறுத்தியது போது அம்மாவுக்கு வேறு வழியே இருக்கவில்லை.
நளினிக்கு என்று ஆசையுடன் சேமித்து வைத்திருந்த வெள்ளி பித்தளை பாத்திரங்களை விற்று நிலைமையை கொஞ்சம் சரிகட்டினாள். பின்னர் நளினியின் நகைகளில் ஒன்றை ஒன்றை வைத்துவிட்டு மற்றவைகளையெல்லாம் விற்று பணத்தை வீட்டு செலவுக்கு உபயோகித்தாள். பாட்டி தன் பேத்திக்கு அருமையாக கொடுத்துவிட்டு போயிருந்த அந்த தங்க அட்டிகையை மட்டும் விற்க அம்மாவுக்கு மனமில்லை. சாம்பவிக்கு கல்யாணம் கூடினால் குடும்பத்து பரம்பரை நகை என்று இந்த ஒன்றையாவது அந்த குழந்தைக்கு கொடுப்போமே என்ற ஆசை அவளுக்கு. 4 சவரன் எடை இருக்கும் தங்கச்சரடு, அதன் நடுவில் சிவப்புக்கல் பதக்கம் ஒன்று ஆடியது. பாட்டி காலத்து பழைய தினுசு நகை அது. ஆனாலும் அதை நளினி ஆசையுடன் அணிவது வழக்கம். அன்று சாம்பவியின் பிறந்த நாள். அந்த தேதியை அவள் இனி என்றுமே நினைப்பதில்லை என்றுதான் தனக்குள்ளே முடிவு எடுத்திருந்தாள். அவள் பிறந்த நாள் அன்றுதான் நளினி கடந்த வருஷம் இறந்து போனாள். தங்கைக்கு பிறந்த நாள், அக்காவுக்கு இறந்த நாள். விதியின் விபரீத விளையாட்டு. அன்று காலை பீரோவை திறந்த அம்மா அந்த நகையை கையில் எடுத்தபோது அவள் கரங்கள் நடுங்குவதை சாம்பவி கவனித்து விட்டாள். நளினியின் மரணத்திற்கு பின்னர் படுத்துவிட்ட அப்பா எப்படியோ உடல் தேறி மறுபடியும் வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தார். ஆனால் முன்னைய தெம்பும் வேடிக்கை பேச்சும் சிரிப்பும் அவரிடமிருந்து மறைந்து விட்டிருந்தன. அந்தி வேளைகளில் சில சமயம் அவர் திடீரென்று தமது மகளை நினைத்து கொண்டு அழுது விடுவதும் உண்டு. ஆனால் காமாட்சி கல் தூணை போல் அசைந்து கொடுக்காது துணிவோடு அந்த துன்பத்தை தாங்கிக் கொண்டிருந்தாள். முதல் நாள் அழுதாளே, அவ்வளவுதான். அதற்கு பின் அவள் தைரியமாக இருந்தாள். தானும் கண்ணீர் வடித்து கதறினால் இருதய வலியோடு படுத்து கிடக்கும் கணவனுக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிடுமோ என்ற அச்சம் அவளுக்கு. கணவன் நலனை கருதி அத்தனை பெரிய துன்பத்தை அவள் உள்ளே மறைத்து வைத்துக் கொண்டு எல்லோருக்கும் ஆறுதல் தந்தபடி அவள் வளைய வந்து கொண்டிருந்தாள். அம்மா வெளிப்படையாக அழவில்லை. உள்ளே உருகி உளுத்து போய் கொண்டிருக்கிறாள். ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் இந்த கல்தூண் உடைந்து பொடியாக சிதறிவிடப் போகிறது என்று ஒரு பயம். அம்மாவை பார்க்கும் போதெல்லாம் சாம்பவி கவலைப்பட்டாள். இந்த அம்மா எல்லோரையும் போல மனதில் வச்சிருக்கிற துக்கத்தை கொட்டி அழுதுவிடக்கூடாதா? கண்ணீர் சிந்தி சிதறி அழுதுவிட்டாலும் தேவலையே. அம்மா நீங்க அழுதுடுங்கோ, அழுது தீர்த்துடுங்கோ, மனசுல வச்சு மருகாதீங்க என்று பலமுறை தாயிடம் சொல்லி அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு புலம்ப வேண்டும் போன்ற துயரம் அவளை என்னென்னவோ செய்யும். அவ்வப்பொழுது வயிற்று வலியால் வேதனைப்படும் தாயை மேலும் பதட்டமடைய செய்வானேன் என்றுதான் அவள் மௌனமாக இருப்பது வழக்கம். அன்று கலங்காத காமாட்சியின் கண்களில் ஒரு ஆண்டு காலத்திற்கு பின்னர் கண்ணீர் புரண்டு கொண்டு வந்தது. பெற்றவள் அல்லவா? குடல் காலியாகிவிட்டதை போன்றது ஒரு திகில் அடிவயிற்றை பிசைந்தது. அதற்குள் ஒரு வருஷ காலம் ஆகிவிட்டதே என்று ஒரு திகைப்பு அவளுக்கு. இந்தா, இந்த அட்டிகையை இன்னைக்கு கழுத்துல போட்டுண்டு வேலைக்கு போ. இன்னைக்கு உன் பிறந்த நாள். அவளுடைய சொல்ல கூசியபடி தடுமாறினாள். அம்மா! ஓடிச் சென்று அவளை இறுக கட்டி கொண்டாள் சாம்பவி. வேண்டாம் அம்மா, என் பிறந்த நாளை ஞாபகப்படுத்தாதீங்க. துயரம் பொறுக்க முடியாமல் விம்மி விட்டாள். இன்னைக்கு அவளுடைய இறந்த நாள் என்று தெரிஞ்சுதானே இதை எடுத்து கொடுக்கிறேன். உன் கழுத்தில் இதை பார்த்தாலாவது அவளை பார்க்கிற ஒரு நினைவு வராதான்னு ஒரு அசட்டு ஆசை. இதை இனிமே நீயே போட்டுக்கோ. நளினி போயிட்டாள்னு நாம் அவளோடையே போய்விட்டோமா? எதை நிறுத்திட்டோம்? உசுரோடு இருக்கிற வரைதான் எல்லா மதிப்பும் மரியாதையும். இன்னைக்கு செத்தா நாளைக்கு ரெண்டுன்னு போனவங்களுக்கு காலம் வேகமாக ஓடும். அவளை பத்தி நினைச்சுண்டு உட்கார்ந்திருந்தா மட்டும் திரும்பியா வரப்போகிறாள்? அம்மாவின் கண்களிலிருந்து மாலையாக கண்ணீர் வந்தது. அம்மா, என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு. துக்கப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம். அழுகை நடுவே வார்த்தைகளுக்கு தடுமாறினாள் சாம்பவி. அம்பாளின் அந்த ஒரு கருணைக்கு நன்றி செலுத்திண்டு தான் இருக்கேன். உன்னையும் கௌசிக்கையும் பார்த்துதான் நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருக்கோம். அவள் அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். அப்பா வருகிறார், நாழியாச்சு. கௌசிக்க கூப்பிடு, நீயும் வா. எல்லோரும் சாப்பிட்டு விட்டு வேலைக்கு கிளம்பணும் சொல்லிவிட்டு மகளின் பிடியிலிருந்து கழன்று கொண்டு உள்ளே விரைந்தாள். ராமபத்ரன் ஒரு வழியில் அப்பாவி மனிதன். சிலரை போல் தோண்டி துருவி ஊன்றி பார்க்க தெரியாத வெகுளி. வெகு நேரம் அவர் சாம்பவி கழுத்தில் கிடந்த நகையை கவனிக்கவே இல்லை. சாப்பிட்டுவிட்டு கையை கழுவிக்கொண்டு தமது கைப்பையை தூக்கி கொண்டு புறப்பட்டார். பின்னால் வந்து கொண்டிருந்த மனைவியையும் மகளையும் திரும்பி பார்த்தார். காலையிலிருந்து அவர் உள்ளத்திலே துக்கம் குமுறி கொண்டிருந்தது. ஒரு வருஷத்துக்கு முன்னர் இதே நாளில் ஆபீஸுக்கு போய் ஆசனத்தில் உட்கார்ந்ததும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு போன் வந்ததே. அந்த செய்தியையும் தொடர்ந்து ஏற்பட்ட துன்ப அனுபவத்தையும் அப்படி சுலபமாகவா மறந்துவிட முடியும்? அவருக்கு விடியற் காலையிலேயே விழிப்பு வந்துவிட்டது. கூடவே அந்த நாளின் நினைப்பும் வேதனையும் வந்துவிட்டன. சாம்பவியின் கழுத்தின் மீது அவர் பார்வை அசப்பில் பட்டது. சுரீரென்று நினைவை யாரோ தாக்கியது போன்ற வேதனை. கல்யாணத்திற்கு பெண் பார்க்க வந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை நளினியின் கழுத்திலே அந்த நகையை பார்த்த நிறை. நெஞ்சில் நிழலாட அவர் கண்கள் கலங்கிவிட்டது. குடும்பத்து சாயல் எங்கே போகும்? அவள் கொஞ்சம் கருப்பு, இவள் சிகப்பு, அதுதானே ஒழிய இந்த அட்டிகையை இவள் கழுத்தில் பார்த்ததும் எனக்கு தூக்கி வாரி போட்டெடுத்து நளினி வந்து நிற்கிறாப்புல ஒரு திகைப்பு. அப்படி வந்து என் குழந்தை இனியும் என் முன்னால் நிற்க போறாளா? அதற்கு மேல் பேச முடியாது. அவர் அவர்களை பாராது வேகமாக படிகளில் இறங்கி தோட்டத்திற்குள் நடந்தார். சிறிது பொழுதில் ஸ்கூட்டர் வெளியே விரையும் சப்தம் கேட்டது. தாயார் வயிற்றை பிடித்து கொண்டு வராந்தா தூண் மீது சாய்ந்து கொண்டு நிற்பதைக் கண்டாள் சாம்பவி. அவளுக்கு மீண்டும் வயிற்று வலி வந்துவிட்டது போலும். என்னம்மா? கவலையுடன் அருகில் வந்தாள். ஒண்ணுமில்லை, கொஞ்சம் ஜெலுசில் சாப்பிட்டால் சரியாகிவிடும். நீ வேலைக்கு கிளம்பு, நேரமாகிறது. அம்மா உத்தரவிட்டுவிட்டு உள்ளே போய்விட்டாள்.
வேலைக்காரி செல்வி வீட்டை பார்த்து கொள்வாள் என்ற துணிவில் இப்பொழுது அவர்கள் வீட்டை பூட்டுவதில்லை. அப்படியே செல்வி பொறுப்பில் வீட்டை விட்டுவிட்டு வேலைக்கு கிளம்ப விடுவது வழக்கம். கேட்டு வரை பின்னாலேயே வந்தாள் செல்வி. அவளுக்கு நளினி மீது மிக்க அன்பு. எங்களையெல்லாம் விட்டுட்டு புட்டியா ராசாத்தி என்ற உரத்த குரலில் ஒப்பாரி வைத்து அன்று அழுது தீர்த்தவள் அவள் விரைவில் அந்த துன்ப நினைவிலிருந்து நிமிர்ந்து நின்றவளும் அவள்தான். பூஜை அறைக்கு போய் படத்துக்கு முன்பு அம்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க, சமாதானப்படுத்தி அவங்கள வேலைக்கு அனுப்புகிறேன், நீ கவலைப்படாமல் போயிட்டு வா என்று ஆறுதல் சொல்லி அவளை அனுப்பி வைத்தாள். தெருவை தாண்டி நெடுஞ்சாலைக்குள் புகுந்த அப்பாவின் ஸ்கூட்டர் சத்தம் லேசாக கேட்டுக்கொண்டிருந்தது. மனம் கலங்கி துன்ப உணர்வுகளால் குழம்பி தள்ளாடி கொண்டு புறப்பட்டிருந்தார் அவர். நல்லபடியாக ஆபீஸுக்கு போய் சேர வேணுமே, காலை வேளைகளில் போக்குவரத்து அதிகமாயிற்றே. மனதிற்குள்ளே அவரை பற்றி கவலைப்பட்டு கொண்டுதான் அவள் வேலைக்கு வந்திருந்தாள். வெகுநேரம் அந்த உறுத்தலை ஒதுக்கி வைக்க முடியவில்லை. துணிவை திரட்டி கொண்டு தலைமை கணக்கரிடம் உத்தரவு கேட்டாள். ஆபீஸ் தொலைபேசியை சொந்த விஷயங்களுக்கு உபயோகிக்க அவர் அனுமதிப்பதில்லை. மிகவும் கண்டிப்பானவர். டீ டைம் போது மெல்ல எழுந்து அவர் அருகே வந்தாள். சார், ரொம்ப முக்கியம், ஒரே ஒரு கால் பண்ணிக்க அனுமதிப்பீர்களா? யாருக்கம்மா? சோடா பாட்டில் கண்ணாடி வழியே அவர் பார்த்தார். எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு நளினியின் இறந்த தினம், அதனால. அவள் தயங்கினாள். பளிச்சென்று அவருக்கு எல்லாம் நினைவுக்கு வந்தது. அவரும் பிள்ளை குட்டிக்காரர் தானே. மனம் கரைந்து போய் விட்டார். ஆசனத்தை விட்டு எழுந்தார். நீ போனில் பேசிக்கோ, நான் சித்த வெளியில போயிட்டு வரேன். அறையை அவள் வசம் ஒப்படைத்து விட்டு வெளியே சென்று விட்டார். ஹலோ, அப்பா தானே பேசுறது? அப்பாவின் குரலை மறுபக்கம் கேட்டதும் தான் அவளுக்கு நிம்மதி. என்னம்மா, எதுக்கு ஃபோன் பண்ணின? பரபரப்போடு கேட்டார் ராமபத்ரன். சட்டென்று வாயில் வந்ததை சொன்னாள். டிஃபன் பணத்தை ஏன் வீட்டிலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்கன்னு கேட்கத்தான் கூப்பிட்டேன். உங்க அம்மா மறக்க மாட்டாளே, ராத்திரியே என் சட்டப்பையில் பர்ஸில் பத்திரமா பணத்தை போட்டு தினமும் வச்சிடுறாளே, பணம் பையில் இருக்கு, அவ்வளவுதானே? அப்பா ஃபோனை வைத்து விட்டார். அவர் அருகே யாராவது இருந்தார்கள் போல இருக்கிறது. தொடர்ந்து அவர் பேச விரும்பவில்லை. நல்ல வேளை அப்பா பத்திரமா ஆஃபீஸுக்கு போய் சேர்ந்தால் அதுவே பெரிய காரியம் எண்ணிக்கொண்டு வெளியே வந்தாள். அதற்கு பின் அவளால் அமைதியாக வேலையை கவனிக்க முடிந்தது. ஆனால் பகல் பொழுது சாப்பாட்டு நேரத்தின் போது அவளுக்கு சாப்பிட மனம் இருக்கவில்லை. கடந்த ஆண்டு அந்த தினத்தில் அந்த வேலை போதுதானே டாக்ஸி ஒன்றில் பதபதைத்து கொண்டு விரைய நேர்ந்தது. அந்த துன்ப சம்பவத்தின் நினைவு கோவையாக நெஞ்சில் எழ அவள் சூழ்நிலையை மறந்து இடிந்து போய் உட்கார்ந்திருந்தாள்.
கதவை தள்ளி கொண்டு மெல்ல உள்ளே வந்தான் அவன். டக் டக் என்ற ஓசை கேட்டு அவள் விழிப்புற்ற போது பளபளவென்ற ஷூக்கள் அணிந்த பாதங்கள், வெள்ளை சவாரி சூட் என்று ஓடிய அவளது பார்வை அவன் முகத்திலே வந்து நிலைத்தது. திடுக்கிட்ட கண்களை அகலத் திறந்து அவனை பார்த்தாள். அவன்தான் வசந்த். பரிசோதனை சாலையில் வேலை பார்த்து வந்த சுந்தரமூர்த்தி ஓய்வெடுத்து கொண்டதும் அவரிடத்திற்கு வேலைக்கு அமர்ந்த புதிய பயோகெமிஸ்ட். சில நாட்களுக்கு முன்னர் தான் வேலையில் சேர்ந்தான். அதற்குள் அவனுக்கும் மல்லிகாவுக்கும் மோதல். அந்த திங்கட்கிழமை காலை கதவை தள்ளி திறந்து கொண்டு மிகவும் அவசரமாக உள்ளே வந்தான் அவன். அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் அவன் பக்கம் திரும்பினர். மிஸ் பிரமிளாவின் ரிப்போர்ட்டை டைப் பண்ணினது யார்? கோபத்துடன் முகம் சிவக்க அதட்டினான் அவன். நான் தான். ஏன் கேட்குறீங்க? துணிவோடு வினவினாள் மல்லிகா. ரிசல்ட் முழுவதும் தப்பு. அந்த பெண் ஒரு சிவியர் ஜாண்டிஸ் கேஸ். ரூபாவின் ரிப்போர்ட்டை மாற்றி பிரமிளான்னு அடிச்சிருக்கீங்க. தலை போச்சுன்னா தவளை போச்சுன்னு காரியம் பண்ணுறீங்க. இதனால் எப்படிப்பட்ட பெரிய தவறு ஏற்படும் தெரியும் இல்லையா? வேலை செய்யும்போது கவனமாக செய்யணும். கதை பேசி கொண்டிருந்தா இப்படித்தான் நேரும். இப்போவாவது சரியாக டைப் பண்ணுங்கோ. நான் ஃப்ரெஷ் ரிப்போர்ட் இந்த ஃபைலில் வச்சிருக்கேன். இறைந்து கத்திவிட்டு ஃபைலை அவள் மேஜை மீது தொப்பென்று போட்டுவிட்டு நகர்ந்தான். மல்லிகாவுக்கு வந்ததே கோபம். மேனர்லெஸ் ஃபூல், என்ன நினைச்சிட்டு இருக்கான் இவனே? இந்த நர்சிங் ஹோமின் டைரக்டர்னு நினைப்பா? ஆள் ரொம்ப கர்வின்னு கேள்விப்பட்டேன். சரியாக தான் இருக்கு. என்கிட்ட வாழையாட்டினா ஒட்ட நறுக்கிடுவேன். ஸ்டூபிட், உரத்த குரலில் முணுமுணுத்தாள். எரிச்சலுடன் டைப்ரைட்டரில் தாளை சொருகி வேகமாக அடிக்கத் தொடங்கினாள். அதற்கு பின் அவனை வராந்தாவிலும் நடைபாதையிலும் இருமுறை அவர்கள் சந்திக்க நேர்ந்தது. எதிரே உள்ள தெருவை பார்ப்பது போல் விரைப்பாக அவன் விற்றென்று நடந்து போனான். ஆள் கொஞ்சம் பார்க்க ஜோராக தான் இருக்கிறான். அந்த திமிர் ஷர்ட் காலரை தூக்கிவிட்டு கொண்டு எங்கேயோ பார்த்தபடி போய் கொண்டிருக்கான். இவன் நேராக போய் அந்த வேப்ப மரத்து மேலே முட்டிக்க போறான். நான் சொல்றபடி நடக்கிறதா இல்லையான்னு பார். மல்லிகா சொல்லி முடிப்பதற்குள் அது நடந்துவிட்டது. வேகமாக அவர்களை தாண்டி சென்ற அவன் தோட்டத்தில் இருந்த மரத்தின் வேர் தடுக்கி விழ இருந்தவன் சமாளித்து கொண்டு மரத்தை சட்டென்று ஆதரவாக பிடித்து கொண்டான். வெட்கத்தை மறைக்க கைக்குட்டையால் முகத்தை துடைக்கும் பாவனையில் அவர்கள் பக்கம் திரும்பி பார்த்தான். சாம்பவியின் கரத்தை பிடித்து சட்டென்று ஒரு மறைவிடத்திற்கு இழுத்துச் சென்ற மல்லிகா வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தாள். இனிமேல் தரையை பார்த்து நடப்பான். திமிருக்கு பாடம் கை மேலே கிடைச்சிட்டது. அவள் சிரித்தாள். சாம்பவியும் கூட சிரித்து விட்டாள். அந்த பயோகெமிஸ்ட் வசந்த் அவள் எதிரே வந்து இப்போது நின்று கொண்டிருந்தான்.
வெளிர் நீல ஷர்ட்டும் பழுப்பு வண்ண ஃபேண்ட்டும் அணிந்து கொண்டிருந்தான். ஷர்ட்டை மறைத்த வெள்ளை ஓவர் கோட்டின் மீது இங்கும் அங்கும் மருந்து கரைகள். இப்போது லஞ்ச் டைம். அந்த ஃபைலை நான் இன்னும் முடிக்கலை. உங்களுக்கு என்ன வேணும்? கேட்டாள் அவள். லஞ்ச் டைமின் போது கூட நீங்கள் வேலை செய்யணும்னு நான் எதிர்பார்க்கலை. மேலும் நான் யார்? நானும் உங்களைப் போல் இங்கே வேலை பார்க்கும் ஒரு தொழிலாளி. இந்த நர்சிங் ஹோம் என் பாட்டன் வீட்டு சொத்தா? வியப்புடன் அவள் நிமிர்ந்தாள். நீங்க இங்கே தனியாக உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். லஞ்சு சாப்பிட டிஃபன் ரூமுக்கோ தோட்டத்துக்கோ போகலாம்னு கூப்பிடத்தான் வந்தேன். தப்பா நினைச்சா? அவன் முடிக்கவில்லை. அவள் எழுந்திருந்தாள். தனிமையில் தாள முடியாது, உள்ளம் சுமக்க முடியாத துயரத்திலே தத்தளித்து கொண்டிருந்தாள். ஒரு சுவரிடமாவது கொட்டி அளக்க வேண்டும் போன்றதொரு ஏக்க தவிப்பு. அவன் யார்? அதிகம் அறிமுகமில்லாதவன் என்ற நினைப்பெல்லாம் எழவில்லை. அவனுடன் பேசினால் மனதிலே ஆறுதல் ஏற்படும் போன்ற ஒரு நினைவு. மந்திரத்தில் கட்டுண்டவள் போல் அவன் பின்னால் நடந்தாள். அப்போதுதான் கவனித்தாள். டிஃபன் பாக்ஸை அங்கேயே மேஜை மீது வைத்துவிட்டு வெளியே வந்து விட்டிருந்தாள். நான் டிஃபன் எதுவும் வீட்டிலிருந்து கொண்டு வருவதில்லை. இங்கே ஆபர்ணா காஃபி ஹவுஸில் நல்ல காஃபியும் மசாலா தோசையும் கிடைக்கிறது. அங்கே போகலாமா? நர்சிங் ஹோமுக்கு கிட்டத்தான் எதிர்சாரியில் இருக்கு. எனக்கு தெரியும், பார்த்திருக்கிறேன். நான் போய் சாப்பிட்டதில்லை. இன்னைக்கு சாப்பிட்டு பாருங்களேன். வாங்க ப்ளீஸ். மறுக்காது அவள் அவனை தொடர்ந்தாள். இதுவரை அவள் இப்படி ஒரு காரியம் செய்ததில்லை. முன்பின் தெரியாத ஆண் பிள்ளை ஒருத்தன் பின்னால் ஆட்டுக்குட்டி போல் சென்று கொண்டிருந்தாள். ஏனோ அவன் பார்வை, பேச்சு எல்லாமே அவளுக்கு மிகவும் பாந்தமாகப்பட்டன. பல ஆண்டுகள் பழகியவன் போன்றதொரு நெருக்கமான உறவின் உணர்வு உள்ளத்திலே அவளுக்கே புரியாத ஒரு பிரமிப்பு. இரண்டு தட்டுகளில் மசாலா தோசைகளும் கோப்பைகளில் சூடான காஃபியும் கொண்டு வந்து சர்வர் வைத்துவிட்டு போனான். தோசை எனக்கு வேண்டாம், எனக்கு இன்னைக்கு சாப்பிடவே மனமில்லை. நீங்கள் வற்புறுத்துகிறதால் காஃபியை மட்டும் சாப்பிடுறேன். கையில் கோப்பையை அவள் எடுத்துக்கொண்டாள். எனக்கு தெரியும், கேள்விப்பட்டேன். அதனால்தான் உங்களை வந்து சாப்பிட அழைத்தேன். திடுக்கிட்டு போனாள் அவள். அவனுக்கு நளினி இறந்த நாள் பற்றி எப்படி தெரியும்? வியப்பாக இருந்தது. கண்கள் கலங்கின. என்னோடு வேலை செய்கிற சிவனேசன் சொன்னார். ஏதோ பேச்சின் போது அவருக்கு அந்த டிராஜடியின் ஞாபகம் வந்தது. ரொம்ப சொல்லி வருத்தப்பட்டார். அதை கேட்டதும் எனக்கு உங்களை பார்க்கணும், ஆறுதல் சொல்லணும்னு ஒரு துடிப்பு ஏற்பட்டது. வந்தேன். மிஸ் சாம்பவி, நீங்க அழக்கூடாது, தைரியமா இருக்கணும். Thank you. புன்னகைக்க முயன்ற அவள் கைப்பையில் கைக்குட்டையை தேடி துழாவினாள். அதற்குள் அவன் தன் பேண்ட் பையில் இருந்த தன் கைக்குட்டையை இழுத்து அவள் முன் நீட்டினான். நான் இன்னமும் உபயோகிக்கவில்லை, புதிய கைக்குட்டை, இந்தாருங்கள்.
Thank you. உண்மையான நன்றி பெருக்குடன் அவள் அதை வாங்கி கண்களை துடைத்து கொண்டாள். தன் சகோதரியை பற்றி அவனிடம் பலவும் பேசிவிட வேண்டும் போன்று ஒரு தவிப்பு அவளுக்கு ஏற்பட்டது. எங்க அக்கா நளினி மிகவும் நல்ல பெண். அவளுக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவு ஏற்பட்டிருக்க வேண்டாம். ரொம்ப இரக்க சுபாவம். ஒரு சின்ன குழந்தை தெருவின் குறுக்கே ஓடிவிட்டது. எதிர்பக்கம் வேகமாக லாரி ஒன்று வருவதை அக்கா பார்த்து விட்டாள். ஐயோ என் குழந்தைன்னு தாயார் கத்தியதை கேட்டதும் நளினி அதை காப்பாற்ற வேகமாக சென்றாள். அவளுக்கு போலியோவால் கால் ஊனம். குழந்தையை பிடிச்சு இழுத்து அப்பால் தள்ளி காப்பாற்றி விட்டாள். தன்னை காப்பாத்திக்க முடியலை. அவள் தத்தி நடந்து வருவதற்குள் லாரியின் சக்கரம் மேலே விவரிக்க முடியாது மீண்டும் கண்கள் கலங்கினாள். நளினி இறந்துவிட்ட செய்தியை அப்போதுதான் கேட்டவள் போல் ஒரு துக்கம். அந்த இழப்பின் பயங்கர வேதனை நெஞ்சை அடைக்க உதடுகளை அழுத்தி கொண்டு பொங்கிய அழுகையை அடக்க கஷ்டப்பட்டாள். எல்லாம் விவரமாக சொன்னான் அவன். கேட்க கஷ்டமாக தான் இருந்தது. உங்ககிட்ட வந்து பேசணும், ஆறுதல் சொல்லணும்னு காலையிலிருந்து மனசுல ஒரு எண்ணம். அன்னைக்கு உங்க ஆபீஸ்ல வந்து கத்திட்டு போன எனக்கு மறுபடியும் அங்கே வர வெட்கமாக தான் இருந்தது. எனக்கு வேலை சரியா அமையட்டா கோபம் வந்துடும். அதனால் நான் அப்படி வந்து அதட்டி கேட்டது தப்பு. எனக்கு அந்த உரிமை கிடையாது. உங்க சிநேகிதி லீவுல இருந்து வந்ததும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க நினைச்சுட்டு இருக்கேன். அவன் மெல்ல சிரித்தான். பளிச்சென்ற அழகுடன் மின்னின அவனது வரிசை பற்கள், அந்த அரும்பு மீசை கிருதாக்கள், படிப்படியாக சரிந்து கழுத்து வரை தொங்கிய நீண்ட முடி எல்லாமே அவனுக்கு பொருத்தமாக தான் இருந்தன. மல்லிகா சொன்னது உண்மைதான். பார்க்க அவன் அழகாக தான் இருந்தான். துயரத்தின் நடுவே அவள் சிந்தனை குறுக்கே ஓடியது. சார், உங்கள் ஆறுதல் வார்த்தைகளுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப இரக்கமான மனசு. அவள் போக எழுந்திருந்தாள். சார் என்ன மோர், என்னை சும்மா வசந்தன் கூப்பிடலாமே. புன்னகைத்த அவனும் கூட எழுந்தான். என்னையும் நீங்கள் தாராளமா சாம்பவின் கூப்பிடலாமே. அவள் லேசாக முறுவலித்தாள். அப்பா, அவனுடன் பேசிய அந்த கொஞ்ச நேரத்தில் பெரியதொரு சுமை அவள் உள்ளத்திலிருந்து இறங்கி நெஞ்சு லேசாகிவிட்டது போன்ற ஒரு தெம்பு இப்போது. அவனது அருகாமையிலேயே நெருக்கமானதொரு நட்பு உணர்வு. என்ன ஆச்சரியம்! முன்பின் தெரியாத ஒருத்தனுடன் இப்படி திடீரென்று ஏற்படுகிற பாச உணர்விற்கு என்ன பெயர்? நட்பா? அல்லது அவள் பிரமிப்புடன் மெல்ல நடந்தாள். அவன் பின் தொடர்ந்தான்.